இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கனடாவிலிருந்து சர்டிஃபிகேட் வந்திருக்கு. அதாவது கனடா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட். என்ன உண்மையாகவே நம்ப முடியவே இல்லை.
ஆமாம். இலங்கையின் மத்திய நகரமான அனுராதபுரத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற நொச்சியகம கிராமத்தில் இருக்கின்ற சிறப்பான ஒரு சமநல என்ற ஒரு ரெசார்ட்டில் இருந்து கதைத்து கொண்டிருக்கின்றேன். என்னுடன் வாக்கத்தோன், அதாவது நடைபவனி, அந்த நோக்கம் ஒரு தாய் சகல மக்களும் பிள்ளைகள் ஒற்றுமையாக சகோதரத்துவமாக, we must live together as brothers and sisters, it is must. அந்த நோக்கத்திற்காக இப்பொழுது தமிழ் ப்ரோஸ், அதாவது இலங்கையில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற எல்லா ஈழத் தமிழர்களையும் இணைக்கின்ற ஒரு பாலமாக யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் ப்ரோஸ் அதிபர் என்னுடன் இருக்கின்றார். அவர்கள்தான் தமிழ் ப்ரோஸ். அதாவது கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் கடந்த 7 நாட்களுக்கு முன்னதாக நல்ல நடைபவனியை ஆரம்பித்து இப்பொழுது இந்த நொச்சியகம என்ற கிராமத்தை அடைந்திருக்கின்றார்கள். 25 மாவட்டங்களை இணைக்கின்ற இந்த நடைபவனியில் முக்கிய நோக்கத்தை நான் கூறிவிட்டேன். இப்போ கனேடிய அரசாங்கத்தின் சிறப்பான சான்றிதழ்களையும் நான் வழங்கி அவர்களுக்கு ஒரு சிறப்பான கௌரவத்தையும் வழங்க இருக்கின்றேன். கூறுங்கள் சார்.
இப்போ உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல. அதாவது கனடா அரசாங்கத்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கிடைச்சிருக்குது.
ஓம் ஓம் ரெண்டு certificate.
சத்தியமாக எதிர்பார்க்கல. அதற்கு வாய்ச்சி காட்டுறீங்களா நீங்கள் எனக்கு ஒருக்கா?
Corporation of the City of Brampton Certificate of Recognition on behalf of the members of the City Council. It is our distinct pleasure to recognize your YouTube channel Tamil Bros. அந்த வகையில் அவ்வாறு அவர்கள் குறிப்பிட்டு பிறகும் கூறுகின்றார்கள், you have the creativity and determination to do whatever you can for the Tamil communities around the world. இவ்வாறு குறிப்பிட்டு தமிழ் ப்ரோஸ் என்ற யூடியூப் சேனல் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி கூறுகின்றார்கள் Michael Palachi, Mayor Patrick Brown, City of Brampton, the fast growing city in the world in Canada. அதுபோல the regional councillor Navjeet போர் அவர்கள், Markham, the fast growing city in Canada, அவர்களும் அந்த யூடியூப் சேனல் தமிழ் ப்ரோஸை வாழ்த்தி சிறப்பான ஒரு சான்றிதழை தந்திருக்கின்றார்கள். ஆகவே எல்லாவற்றுக்கும் நாங்கள் நன்றிகளையும் கூறி வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்ற இந்த நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் கூறப்படுகின்றார்.
எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது என்னோட சேர்ந்து நண்பர்கள், அதாவது அங்கே பின்னால் இருக்கிற கமராமேன் உட்பட நண்பர்கள் எல்லாருமே பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு வித்தியாசமாக இலங்கையில் இருக்க 25 மாவட்டங்களும் எனக்கு நடந்தே போகணும்னு கனடா 2022ஆம் ஆண்டுலேருந்து ஆசை இருந்தது. அதாவது நான் சைக்கிள் பயணம் போயிருந்தேன், அப்போ இருந்தே யோசிச்சு கொண்டு இருந்தது இன்னும் ஏதாவது வித்தியாசமாக செய்யணும்னு சொல்லி அந்த வகையில் இந்த நடைப்பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கேன். அது காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நாங்கள் ஆரம்பத்தில், அதாவது இப்போ பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முதல் ஒரே ஒரு ஆள் தான் இருந்தேன்னு சொல்லி நாங்கள் வரலாறுல படிச்சிருப்போம்.
ஓம் ஓம் ஓம்.
அப்படி இருக்கைக்குள்ள பேந்து பேந்து அப்படி இனப்பெருக்கி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல மனிதர்கள் உருவாகி நாங்கள் ஒவ்வொரு வேலை பழுக்கள் தூர இடங்கள் காரணமாக நாங்கள் ஒவ்வொரு மொழிகளை பேசி ஒவ்வொரு மதங்கள் அதன்னு சொல்லி மாறுபட்டு இருக்கிறோம். நாங்கள் வேற்றுமையாக இருக்கிறோம். அந்த வேற்றுமையெல்லாம் இல்லாமல் நாங்கள் எல்லாமே ஒரு தாய் பிள்ளைகள், அதாவது ஒற்றுமையாக இருக்கணும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நடைப்பயணம் நான் போய் கொண்டிருக்கிறேன்.
ஸோ இவருடைய நடைப்பயணம் கட்டாயமாக ஈழத் தமிழர்களில் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும். அதுபோல ஈழத் தமிழர்களும் பெரும்பான்மையாக வாழுகின்ற முஸ்லீம் சிங்கள மக்கள் எல்லோரையும் இணைத்து எல்லோரும் நாங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்ற அந்த தொனியில் ஒற்றுமையாக வாழ வேண்டும். தொடர்ந்து நாங்கள் இலங்கையின் இந்த அபிவிருத்தி திட்டங்களில் எல்லாம் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லோரும் இவர்களின் நடைபவனிக்கு தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு உதவிக்கரம் செய்து அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தை இடைநிறுத்தாது அவர்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.